Welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அக்ஷயாவோட ட்ரா தான். அக்ஷயாவோட ட்ராவில் வந்து நமக்கு இன்றைக்கி என்ன நம்பர் எடுத்தாங்க, நம்ம வந்து ஆறாம் நம்பரும் ஒன்பது நம்பரும் கண்டிப்பாக வரும்னு எதிர்பார்த்தோம். அடித்தது ஆறாம் நம்பருடைய பவர் ஒன்று, ஒன்பதாம் நம்பர் அப்படி அடிச்சிட்டாங்க, பத்தொம்போதுன்னு அடிச்சிட்டாங்க. பட் இருந்தாலும் நம்ம கொடுத்த நம்பரில் ஒன்பதாம் நம்பர் அழகாக பாஸ் ஆயிருந்தது. பட் இருந்தாலும் ஆறாம் நம்பர் நம்ம ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்த்தோம். பட் அதுக்கு பதிலாக என்ன வந்திருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்றாம் நம்பர் தான் வந்துச்சு. ஆறுடைய பவர் எடுத்து ஒன்று தான் ஆடினாங்க. சரிங்களா? ஏன்னா இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த மாதம் அப்படி தான் வரும். நான் அதை திரும்ப திரும்ப பதிவு பண்ணுறேன். அது நாளைக்கு ஒரு ஸ்பெஷலான ஒரு வின்னிங் இருக்குது, அதில் மாற்றமே இல்லை. நாளைக்கு வந்து ஒரு சில நம்பர்கள், நாளைக்கு பி போர்டு ரொம்ப நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு நூறு சதவீதமே வாய்ப்புகள் இருக்கலாம்னு தான் எனக்கு தோணுது. அது மாதிரி ஏதாவது உங்களுக்கு கணக்கில் வருதாங்கிறதையும் பாருங்கள். எனக்கு வந்து ரொம்ப ஹண்ட்ரட் பர்சன்ட் ஸ்ட்ராங்காக வாய்ப்பு இருக்கிற மாதிரி இருக்குது பி போர்டு கணக்கு. உங்களுக்கு எதுவும் பி போர்டில் அப்படி வருதா அப்படின்னு பாருங்கள். எனக்கு பி போர்டும் சரி, அதே மாதிரி சி போர்டு, அது பிசி போர்டில் நமக்கு நாளைக்கு ஒரு செம்மையாக ஒரு வின்னிங் இருக்குது. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எதுவும் மேட்ச் ஆகாதுங்க, எனக்கு பிசி போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுங்க அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ஏன்னா பிசி போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்றைக்கி முப்பத்தி ஒன்பது, அதுக்கு எக்ஸாக்டாக வந்து ஜெஜாட்டிக்காக ஆடுற மாதிரியான நம்பர்கள் இருக்குது. ஏன்னா முப்பத்தி ஒன்பதை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். அது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி நம்பர்கள் இருக்குது. பட் இது என்ன மாதிரி வருது அப்படிங்கிறதையும் பார்ப்போம். ஏன்னா முப்பத்தி ஒம்பது வரப்பெல்லாம் நமக்கு மேக்ஸிமம் என்ன நம்பர் வந்திருக்குங்கிறத நம்ம கால்குலேட் பண்ணாலே ஓரளவுக்கு மேட்ச் ஆயிரும். பட் இருந்தாலும் இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் முப்பத்தி ஒன்பதுக்கு ஒரு சூப்பரான ஒரு வின்னிங் இருக்குது. நாளைக்கு மேக்ஸிமம் ஜீரோக்கான வாய்ப்பு ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரணும் எப்படிங்கிற கணக்கு இருக்குது. அது மாதிரி எது உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு ஜீரோ கொஞ்சம் அதிகபட்சமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பராகவும் தெரியுது. ஏன்னா மூணாம் நம்பருக்கும் சரி, ஒன்பதாம் நம்பருக்கும் சரி, ஒன்றாம் நம்பருக்கும் சரி, எக்ஸாக்டாக வந்து இந்த மூணு நம்பருக்குமே அதிகமாக ஒன்றாம் நம்பர் செட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் என்ன நிறையா பார்த்துருப்பீங்க. இங்கே பாருங்கள், ஒன்றாம் நம்பருக்கும் ஜீரோ வந்திருக்கா வாய்ப்பு இருக்குன்னு. அப்போ மூணாம் நம்பருக்கும் ஜீரோ வந்திருக்கா? அதே மாதிரி ஒன்பதாம் நம்பருக்கு எப்போயுமே ஜீரோ வரும், உங்களுக்கு நல்லாவே தெரியும். அது உங்களுக்கு எப்போயுமே வரக்கூடிய நம்பர் தான். ஜீரோவுக்கு ஒன்பது, ஒன்பதுக்கு ஜீரோங்கிறது எப்பயும் வரக்கூடிய நம்பர் தான். அதே மாதிரி இந்த மாதமும் நமக்கு ஒன்றுக்கு ஜீரோ, மூணுக்கு ஜீரோங்கிறது க வந்திருக்கு. அப்போ அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது நமக்கு மேபி ஒரு வேளை நாளைக்கு அதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம் தான் எனக்கு தோணுது. உங்கள் கணக்கு எப்படி வருது போது பாருங்கள். எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரதுனால இந்த நம்பர் பெஸ்ட்டாக கொடுக்குறோம். உங்களுக்கு மேட்ச் ஆச்சுன்னு எடுத்துங்க. எனக்கு தெரிஞ்ச நாளைய பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் எனக்கு அதிகபட்சம் மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் ஏழு. ஏன்னா ஒன்றுக்கு ஏழு தான் ஆடுவாங்க. அப்படி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை கணக்கு பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா ஏழாம் நம்பருக்கான சான்ஸ் சுத்தமாக தெரியுது. உங்களுக்கு கணக்கில் வருதான்னு பாருங்கள். ஏன் ஏழாம் நம்பர் வருது அப்படின்னா ஒன்றுக்கு ஏழுங்கிற நம்பர் கொஞ்சம் மேட்சமாக மேட்ச் ஆகிறதுக்கும் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு என்ன ஒரு எப்போ கொடுத்தாங்க, சி சக்தி அஞ்சாந்தேதி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் ஏழாம் நம்பர் வந்து நமக்கு இப்போ தான் கொடுக்க போகிறாங்க. இனிமேல் தான் வரப்போகுது. ஏன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஆறு நம்ம ஒரு பதிமூணு நாளாக பதினாலு நாளாக வராமல் நிற்கிது. அதற்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா உங்களுக்கு ஒன்றாந்தேதி தான் மூணாந்தேதி தான் எடுத்து ஆடுறாங்க, அஞ்சாந்தேதி எடுத்து ஆடிக்காங்க. இப்போ பார்த்தா ஒரு பன்னெண்டு நாளாக பதிமூணு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. இப்போ அந்த நம்பர் நம்ம கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒன்பதுக்கு இந்த மாதம் வந்து ஏழுக்கு ஒன்று, ஒன்றுக்கு ஏழு தானே அதிகமாக வருது. அதை கணக்கு பண்ணி தான் நம்ம என்ன சொல்லணும், ஏழாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கும். நம்ம கணக்கு அதான் காமிக்குது, ஏழாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு. ஒன்றுக்கு ஏழுன்னு மச்சா வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. பட் உங்கள் கணக்கில் எப்படி வருதுங்கிறதையும் பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வைங்க. ஏன்னா இது பேட்டர்ன் வைஸாகவும் பார்த்தா நமக்கு ஒன்று ரெண்டு ஒன்று ஏழுங்கிற அந்த மெத்தட் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இங்கே பாருங்க பார்த்தீங்களா, இது அப்படியே கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி ஆடுவாங்கன்னு எனக்கு தோணுது. ஏன்னா ரெண்டு ஏழு ஒன்று வந்துருக்காங்க, அதே ஒன்று ரெண்டுன்னு வந்தாச்சு. ஏழாம் நம்பர் வச்சாங்கன்னா நமக்கு செம்மையாக வின்னிங் எடுக்கணும் நாளைக்கு. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம வந்து ஏழாம் நம்பர் கொடுக்குறோம். ஏழாம் நம்பர் ஏ போர்டில் அடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரியும் காமிக்குது. வச்சிங்கன்னா எழுநூற்றி முப்பத்தி அஞ்சு அப்படிங்கிற இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணலாம். எழுநூற்றி முப்பத்தஞ்சுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு மேட்ச் ஆச்சு கணக்கு வருது அப்படின்னா எடுத்துக்கலாம். கொஞ்சம் வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது, அதை கணக்கு பண்ணி கொடுக்குறோம். அதே சேம் டைம் பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன வருது அப்படின்னா ஏழு, அதாவது ஏ போர்டில் ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் என்ன கணக்குன்னா அதே தான் ஒன்றுக்கு நாலுங்கிற அந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி திரும்ப நாலு நம்பர் நாலு நம்பர் பெண்டிங் நம்பர் இல்லை, ஆனால் இருந்தாலும் கணக்கு என்ன சொல்லுதுன்னா நாலு நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு காமிக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பதினெட்டாம் தேதி இல்லையா, பதினெட்டாம் தேதி பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வின்வினுடைய உங்களுக்கு ஏழ்நூற்றி தொண்ணூற்றி ஆறாவது குழுக்கள். அதை கனெக்ட் பண்ணி தான் ஏழாம் நம்பரும் இங்கே எக்ஸ்ட்ரா மேட்ச் ஆகுது அப்படின்னு நம்ம தெளிவாக சொல்கிறோம். உங்களுக்கு இது வருதா அப்படிங்கிறதே பாருங்கள். வந்துச்சுன்னா கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இன்றைக்கி வந்து ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்நூற்றி நாற்பத்தி ஒன்று அப்படின்ட்டாங்க, எட்நூற்றி நாற்பத்தி ஏழுன்னு ஆடுனாங்க. அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது நமக்கு கண்டிப்பாக வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் இதுவும் கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி தான் தெரியுது. நாலு நம்பரும் ட்ரை பண்ணி பாருங்கள், அந்த மாதிரி வருதா அப்படின்னு பாருங்கள். வந்தால் கூட எடுத்துங்க. அதே மாதிரி போன வாரம் வின்வின் கம்பெனியில் என்னங்க ஆடினாங்கன்னா ஏழ்நூற்றி எட்நூற்றி எழுபத்தி ஒன்றுன்னு ஆடினாங்க. அது கொஞ்சம் கவனமாக பாருங்கள். எட்நூற்றி எழுபத்தி ஒன்றுன்னு ஆடினாங்க. பட் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்குறோம். அதனால தான் நம்ம திரும்ப நாலு நம்பரு அந்த இடத்துல மேட்ச் ஆகிற கொஞ்சம் ஸ்ட்ராங்கான வாய்ப்புகள் இருக்குங்க அப்படின்னு எதிர்பார்க்குறோம். அது மாதிரி வருதான்றதையும் பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு நாலாம் நம்பர் நாளைக்கு கொஞ்சம் சுத்தமாக வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏ போர்டில் ஏ போர்டில் தான் எனக்கு கொஞ்சம் ஃபேவரபுளாகவும் ரொம்ப டா ஸ்ட்ராங்காக வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் நம்ம வந்து அஞ்சாம் நம்பர் எதிர்பார்க்குறோம். ஏ ஏன் அஞ்சாம் நம்பர்னால் மூணுக்கு அஞ்சு, அஞ்சாம் நம்பர் பெண்டிங் நம்பர் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி மூணு நாள் என்னமோ பெண்டிங்கில் இருக்குது. சாரி நாற்பத்தி ரெண்டு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அஞ்சாம் நம்பர் வரணுங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக. இந்த இந்த மாதத்தில் அஞ்சாம் நம்பரு பி போர்டில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். வரல வரமாட்டேங்குது, பட் வரும், நாளைக்கு வரணும் வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அஞ்சாம் நம்பர் வரணும். ஏன்னா உங்களுக்கு மூணுக்கு அஞ்சுங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகும். அதே மாதிரி ஒன்றுக்கு அஞ்சு ஒன்பதுக்கு அஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். நாளைய பொறுத்த வரைக்கும் வரக்கு வாய்ப்பு இருக்குது அஞ்சாம் நம்பர். அதுவும் பி போர்டில் மேட்சாக இருக்கும், ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வாய்ப்புகள் கிடைக்கிற மாதிரி தான் தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள் அது மாதிரி வருதா அப்படின்னு. அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு எட்டாம் நம்பர் எட்டாம் நம்பரும் நம்ம இங்கே ஃபேவரபுளாக ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன ஆடுறோம்னா மூணுக்கு எட்டு அப்படின்னு ஆடுவாங்க, வாய்ப்பு இருக்குன்னு தான் எனக்கு தோணுது. மூணாம் நம்பர் எட்டாம் நம்பர் வச்சு ஆடி ஆடி நம்ம நிறைய பார்த்துருக்கோம். டேரெக்டாக பவரில் வந்தாலும் வாய்ப்பு இருக்குன்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா வந்துச்சுனாக்கா நமக்கு என்ன வரும்னா நானூற்றி முப்பத்தி எட்டுன்னு வரும். எனக்கு அது மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. நானூற்றி முப்பத்தெட்டு, நானூற்றி எண்பத்தி எட்டு, நானூற்றி எண்பத்தி ஆறு, நானூற்றி எண்பத்தி மூணு இந்த மாதிரி மெத்தடில் நாளைக்கு இந்த நானூற்றி எண்பத்தி எட்டு அப்படிங்கிற அந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி வரக்கான முப்பத்தி எட்டுங்கிற இந்த நம்பரை ஃபாலோ பண்ணி வரக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஏற்கனவே நானூற்றி எண்பத்தி மூணு அப்படிங்கிற நம்பர் கிடச்சிருக்கு. அதை கனெக்ட் பண்ணி நானூற்றி எண்பத்தி மூணு அதே மாதிரி நானூற்றி முப்பத்தி எட்டு அப்படிங்கிற இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுறோம். உங்களுக்கு கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். இப்போ நான் கொடுக்குறது ரொம்ப முக்கியம் இல்லை. உங்களுக்கு ஏதாவது மேட்ச் ஆகுது இல்லைங்க, நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து எனக்கு இந்த மாதிரி வருதுங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா எடுத்துக்கலாம். வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்கிறத நான் தெளிவாக சொல்கிறேன். சரிங்க, உங்களுக்கு மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏ போர்டு வந்து நாலு அல்லது ஏழு அல்லது நாலு அப்படிங்கிறது ஏ போர்டில் நம்ம எதிர்பார்க்கலாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக. அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு பி போர்டில் வந்து ஏ அஞ்சு அல்லது எட்டு ரெண்டு நம்பருமே கொஞ்சம் ஸ்ட்ராங்காக ஃபேவரபுளாக இருக்குங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏன்னா அந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் வின் வின் கம்பெனி தானே. வின் வின் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் எப்படி ஆடுவாங்கன்னா மேக்ஸிமம் ஒன்று ஒன்றுமே இல்லை, ஏழாம் நம்பர் ஆடுவாங்க, சரிங்களா? அஞ்சாம் நம்பர் ஆடுவாங்க, எட்டாம் நம்பர் ஆடுவாங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து அவங்க அவங்க ட்ரா நம்பரில் இருக்கிறதுனால இதெல்லாம் ஆடுவாங்க கண்டிப்பாக. அது போக போன வாரம் அடிக்கப்பட்ட நம்பரையும் கொஞ்சம் மேட்ச் பண்ணி ஆடுவாங்க, அது ரொம்ப முக்கியம். ஏழு எட்டு ஒன்றெல்லாம் மேட்ச் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி நம்ம ரெண்டு நம்பர் இங்கேயே நம்ம கொடுத்தோம், ஏழாம் நம்பர் நாலு நம்பர் வந்துருச்சு. அது போக ப்ளஸ் நமக்கு ஒன்பதுக்கு ஒரு அஞ்சாம் நம்பரோ இல்லை ஒன்பதுக்கு ஒரு எட்டாம் நம்பரோ கொடுத்தா நமக்கு நல்லாயிருக்கும். இல்லை ஒரு ஒன்பது மூணாம் நம்பருக்கு ஒரு அஞ்சாம் நம்பரு, மூணாம் நம்பருக்கு ஒரு எட்டாம் நம்பர் இப்படி கொடுத்தாலும் கூட நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். எப்படி பார்த்தாலும் ஆவரேஜாக ஒரு நல்ல வின்னிங்க்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. அதை கணக்கு வச்சு தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு என்னமோ சி போர்டில் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது, சாரி பி போர்டில் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. எட்டாம் நம்பர் வரணும் இல்லை அஞ்சாம் நம்பர் வந்து ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி சி போர்டை கணக்கை பொறுத்த வரைக்கும் சி போர்டு எனக்கு ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. ஏன் ஆறாம் நம்பர் மேட்ச் ஆகுது அப்படின்னா ஒன்பதுக்கு ஆறுங்கிறது கொஞ்சம் இங்கே ஃபேவரபுளாகவும் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் கொடுக்குறோம். உங்களுக்கு அது கணக்கில் வருதாங்கிறதே பாருங்கள். எனக்கு எப்படி வந்துச்சுனாக்கா இரநூத்தி முப்பத்தி ஆறு அப்படிங்கிற மெத்தடாக ஃபாலோ பண்ணி தான் வரணும்னு எனக்கு தோணுது. என்னுடைய கணக்காக தான் சொல்லுது. இரநூத்தி முப்பத்தி ஆறுக்கான வாய்ப்புகள் பாருங்கள். ரெண்டு மூணு ஆறு இரநூத்தி முப்பத்தி ஆறுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. கணக்கு வச்சுருக்கீங்கன்னு எடுத்துங்க. எனக்கு அப்படி தான் வருது. எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருநூத்தி முப்பத்தி ஆறுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி பி போர்டில் சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் நம்ம இன்னொரு நம்பர் ஜீரோ ஜீரோ பொறுத்த வரைக்கும் என்ன கணக்குன்னா எப்போயுமே வந்து ஒன்பது நம்பருக்கு ஜீரோ தான் மேக்ஸிமம் ஆடுவாங்க. அது நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். எப்போயுமே ஜீரோ வந்துச்சுன்னா இந்த மாதமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன வருது இருக்குது பாருங்கள். மூணுக்கு ஜீரோ, ஒன்றுக்கு ஜீரோ இதெல்லாம் வந்துருக்கு பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள், இங்கே வந்து பாருங்கள், ஏழுக்கு ஜீரோ வந்திருக்கா, ஒன்றாம் நம்பருக்கு ஜீரோ, ஒன்றாம் நம்பருக்கு மூணாம் நம்பருக்கு ஜீரோ, இங்கேயும் மூணாம் நம்பருக்கு ஜீரோ வருது பார்த்தீங்களா? இப்போ இந்த கணக்கு வச்சு பார்க்கும்போது மறுபடியும் நம்ம என்ன தோணுதுன்னா அதே இதே மாதிரி ஒன்பதுக்கு, ஆனால் எப்போயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதுக்கு ஜீரோ தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது எப்போயுமே. அது ஒன்பதுக்கு ஜீரோ, ஜீரோவுக்கு ஒன்பது தான் எப்போயுமே ஸ்ட்ராங்கான நம்பர். அது மாதிரி எதுவும் உங்களுக்கு மேட்ச் ஆச்சுன்னா எடுத்துங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏழ்நூற்றி ஐம்பத்தி ஆறு அப்படின்னு அடிக்கலாம், இல்லை நானூற்றி எண்பது அப்படிங்கிற மெத்தடை ஃபாலோ பண்ணி அடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு கொஞ்சம் ஃபேவரபுளாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் வரக்கு வாய்ப்பு இருக்க மாதிரி தான் தெரியுது. அதே மாதிரி ஒன்பது நம்பருக்கான ஆட்டமும் நாளைக்கு இருக்குது திரும்ப. ஏன்னா உங்களுக்கு இன்றைக்கி எடுத்ததே வந்து கொஞ்சம் பதிமூணு நாளாக பெண்டிங்கில் இருந்து தான் எடுத்தாங்க. ஆனால் அதை போக வந்து பார்த்திங்கன்னா ஒன்பது நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து முப்பது நாளாக பெண்டிங்கில் இருக்குது ஆல் போர்டில், அது ஏ போர்டில், சரிங்களா? அது மாதிரி ஏதாவது எடுக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அது போக நமக்கு ஒரு நாள் ஒரு ஒன்பது நம்பரோ இல்லை ஒரு நம்பர் எடுக்கிறாங்கன்னா தொடர்ச்சியாக ரெண்டு ட்ராவுக்கு நமக்கு எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் நாளைய பொறுத்த வரைக்கும் முதல் ப்ரையாரிட்டி ஒன்பதாம் நம்பர் கொடுக்குறோம். அது மாதிரி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அஞ்சாம் நம்பர் கொடுத்துறோம், எட்டாம் நம்பர் கொடுக்குறோம், அதே மாதிரி ஏழாம் நம்பர் நாலு நம்பர் இதுக்குள்ளேயே வந்து விழுந்துடும் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா இல்லை நாளைக்கு வந்து ஒன்பது அடித்தாங்கன்னா நாலு அடிக்க மாட்டாங்க, சரிங்களா? அந்த கணக்கு தான். ஒன்பது அடித்தா நாலு அடிக்க மாட்டாங்க, அஞ்சு அடித்தாங்கன்னா எட்டு அடிக்க மா அஞ்சு அடித்து அஞ்சு எட்டு ஏழு இதுக்குள்ளே அடிச்சிடுவாங்க. அதாவது தொள்ளாயிர ஐம்பத்தி தொண்ணூற்றி அஞ்சு எண்பத்தி ஏழுன்னு அடிக்கலாம், இல்லை அப்படின்னா ஐம்பத்தி எட்டு எழுபத்தி நாலுன்னு அடிக்கலாம். இதுக்குள்ளேயே மேட்ச் ஆயிரும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.